இன்றைய சபைகளுக்கு தேவையானது காதுக்கு இனிமையான வார்த்தைகளை கொண்ட பிரசங்கமா, இல்ல மனதை மாற்றும் பிரசங்கமா? நம்மள அநேகர் சபைக்கு போய் உட்காரும் போது நம்ம எதிர்பார்க்கறது என்ன? ஆறுதல் தரும் வார்த்தைகள் பிரசங்கத்துல வெளிப்படுமா? ஆசீர்வாதமான வார்த்தைகள் வெளிப்படுமா? அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் வெளிப்படுமா? இதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அரவணைக்கிற மாதிரி, தேற்றுகிற மாதிரி, ஆற்றுகிற மாதிரி இப்படிப்பட்ட பிரசங்கங்களை நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய முதல் pirasangam எப்படி இருந்தது தெரியுமா? அவருடைய முதல் பிரசங்கமே manamthirumbungal, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு mathew ல சொல்றாரு. அப்போ இன்றைய சபைக்கு இந்த மனம் திரும்பக்கூடிய பிரசங்கங்கள் இல்லை. ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், செழிப்பு, அப்புறம் அற்புதம் உண்டாகும், இப்படிப்பட்ட காரியங்களை தான் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகளும் ஆறுதல் தரும் வார்த்தைகளும் தேவையில்லையா சபைக்கு அப்படின்னா தேவைதான். ஆனா அதையே எந்த நேரமும் pirasangam பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. கடிந்து கொண்டு பேசுனா விசுவாசியானவர்கள் என்ன பண்றாங்க, சபையை விட்டு போயிடுறாங்க. என்ன இந்த pastor எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காரு, நல்ல வார்த்தை ஒரு வாயில இருந்து வராதா, இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் கேட்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லி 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 உங்களை குழந்தைகளை போல வச்சிருக்க சொல்லி ஆண்டவர் சொல்லல. பவுல் சொல்றாரு, எவ்வளவு நாளைக்கு நீங்க பால் உண்ணுகிற குழந்தைகளை போல இருப்பீங்க, வளர்ந்து புருஷர்களை போல இருங்கன்னு வேத வசனம் சொல்லுதே. நம்ம அப்படியே நம்ம ஆறுதல் படுத்துற பிரசங்கங்களை கேட்டு, இனிமையான வார்த்தைகளை கேட்டு அப்படியே நம்மளை வந்து அனலுமின்றி குளிருமின்றி இருப்போம். அப்படி இருக்கும்போது என் வாயிலிருந்து உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. முதல்ல ஆண்டவர் எதுக்கு pirasangam பண்றாரு, எதை குறிச்சு pirasangam பண்றாரு? மனம் திரும்புதலுக்காக அவர் pirasangam பண்றாரு. மனம் திரும்பி நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்றுதான் ஆஹ் நம்ம வேதம் முழுமையே சொல் வேத வசனம் சொல்லுகிறது, நீ கடிந்து கொண்டு போதகம் பண்ணு. ஒரு நல்ல போதகனா இருந்தா அவங்க கடிந்து கொண்டுதான் போதகம் பண்ணுவாங்க. கடிந்து கொள்ளுகிற போதகம் தான் அவங்கள மறுரூபப்படுத்தும். அவங்களுடைய குற்றங்களை, குறைவுகளை, மீறுதல்களை, பரிசுத்தம் இல்லாத காரியங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்கள வந்து உருவாக்கி அவங்கள பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்துகிற pirasangam தான் இந்த நாள்ல தேவையே தவிர, அப்படியே ஆற்றி தேய்ச்சி அப்படியே குழந்தைகளை போலவே இருந்தா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜெபம் பண்ணுங்க, ஆறுதலா இருக்கிற மாதிரி ஒரு ஜெபம் பண்ணுங்க, ஆறுதலா இருக்கிற மாதிரி ஒரு மெசேஜ் போடுங்க, ஆறுதலா அப்படியே குழந்தைய போல பிசாசானவன் என்ன பண்றான், நம்ம மூளைய மழுங்க பண்ணி அப்படியே அமைதியா ஒரு குழந்தை சாக்லேட் கொடுத்தா அதை வாங்கிட்டு ஏமாந்து அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறது போல ஆறுதல் தரும் பிரசங்கங்களும், செழிப்பு தரும் பிரசங்கங்களும், ஆசீர்வாதம் தரும் பிரசங்கங்களும், அற்புதம்னு வாயில சொல்லி அப்படிப்பட்ட காரியங்களை கேட்டு சபையில அப்படியே அமைதியா உட்கார்ந்து கொண்டு இருக்கிற குழந்தைகளை போல ஆண்டவர் அப்படி சொல்லல, புருஷரா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க, ஜாக்கிரதை உள்ளவர்களா இருங்கன்னு சொல்லி வேதத்துல அநேக இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க.
சபையில முன்னாடி இருந்து pirasangam பண்ணலாம், உங்களுக்கு அற்புதம் உண்டாகும், உங்களுக்கு அதிசயம் உண்டாகும், தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி சொல்லலாம். அப்படி சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கு? மனசுக்கு ஆறுதலா இருக்கு. ஆனா அது எப்படி உண்டாகும் அப்படின்றதுக்காக வழி யாருமே சொல்றது இல்ல. சின்ன வயசுல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எங்களை பார்த்து அம்மா அப்பா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒழுக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒழுக்கமா எப்படி இருக்கணும்னு சொல்லி தந்தது இல்ல, அதனால எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. அதே போலதான் நம்ம சபையில மேல இருந்து சொல்றோம், உங்களுக்கு அற்புதம் உண்டாகும், அதிசயம் உண்டாகும், சுகமாகும்னு சொல்றோம். அப்படியே சொல்லிட்டு அந்த வார்த்தை அப்படியே நடந்துருமா? அதற்கான ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அது என்ன என்ன செஞ்சா அந்த அற்புதம் உண்டாகும், என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில அதிசயம் உண்டாகும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும். அதை தான் யோசுவா மூன்று ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளைக்கு உங்கள் மத்தியில அற்புதத்தை செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்போ அற்புதம் ஒரு இடத்துல நடக்கணும் அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நம்மை நாம பரிசுத்தப்படுத்தணும். அந்நியருக்கு மற்றவர்களுக்கு அற்புதம் வந்து ஆண்டவர் அவர்கள் விசுவாசிக்கும்படியா உடனே செஞ்சிருவாரு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு எனக்கு அற்புதம் நடக்கணும்னா நம்மை நாம பரிசுத்தப்படுத்திக்கணும். அதே போல நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. தேவனுடைய சபையில வந்து சும்மா உட்காந்து வார்த்தைகளை கேட்டுட்டு சமாதானமா இருக்கு சிஸ்டர், சமாதானமா இருக்கு pastor ன்னு சொல்லிட்டு போறது கிடையாது. நாம அனுதினமும் வந்து சபையில நம்ம மறுரூபப்படணும், நம்முடைய வாழ்க்கை மாறணும், மனசு மாறணும், எல்லாம் மாறணும். அப்படிப்பட்ட pirasangam இருக்கிற சபை தான் வளரும். மற்றபடி ஏனோ தானோ அப்படியே மயக்க மயக்க வச்சிருக்கிற சபை எண்ணிக்கையில வேணா வளர்ந்துரும், ஆனா தரத்துல அதால வளர முடியாது, பரலோக ராஜ்யத்துக்கும் போக முடியாது. இன்றைய சபைக்கு தேவை சிரிப்பு pirasangam இல்ல, நம்மை சீர்படுத்தும் pirasangam. பயமுறுத்துகிற pirasangam இல்ல, பயபக்தி உண்டாகும் pirasangam. வசீகரிக்கும் pirasangam தேவையில்லை, வாழ்வை வளமாக்கும் pirasangam தேவை. அறிவில் உதிக்கும் pirasangam இந்த காலத்துல தேவையில்லை, அனுபவத்திலிருந்து பேசுகிற pirasangam தேவை. ஆசீர்வாதமான pirasangam தேவையில்லை, ஆரோக்கியமான pirasangam தேவை. உணர்ச்சி வசப்படுத்தும் pirasangam தேவையில்லை, நம்மை உணர்வடைய பண்ணுகிற pirasangam தேவை. உடைக்கும் pirasangam இல்ல, உருவாக்கும் பிரசங்கங்கள் தேவை. இம்மைக்குரிய pirasangam இல்ல, மறுமைக்குரிய பிரசங்கங்கள் நமக்கு தேவை. வீடு வரும், கார் வரும், பங்களா வரும், இப்படி எதுவுமே வேதத்துல சொல்லப்படல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் தான் சொல்லப்படுது. ஆனா நம்ம தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடாம இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை தேடிக்கொண்டு இருப்போம்னா நம்மளை விட பரிதபிக்கப்பட்டவங்க வேற யாருமே இல்லை. அதனால இனி போல் ஆசீர்வாதமான pirasangam மட்டும் வேணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையை மாற்றுகிறதான, மறுரூபப்படுத்துகிறதான, கடிந்து கொள்ளுகிறதான pirasangam தேவைன்னு நீங்க நினைச்சு சபையில போய் உட்காருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, அவர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களை தான் சிக்ஷிக்கிறாரா. உங்களை ஆண்டவர் கடிந்து கொண்டு pirasangam மேடையில உங்களுக்கு வார்த்தைகள் வந்தாதான் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருன்னு அர்த்தம். நம்ம நேசிக்கிற பிள்ளைங்க கெட்டு போக நம்ம விட மாட்டோம். அவர்களை வந்து கடிந்து கொண்டு கோபமா சில நேரம் நம்ம பண்ணாலும் அவங்க அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம அந்த காரியங்களை பண்ணுவோம். அது போல ஆண்டவர் உங்களுக்கு கடிந்து கொள்ளுகிற பிரசங்கங்களை கொடுக்கும்போது உங்கள் சபை போதகரை வெறுக்காதீங்க, தேவனுடைய வார்த்தையை வெறுக்காதீங்க. அந்த வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படியும் போது உங்க வாழ்க்கையை அது மாற்றும். Praise the Lord.